ஹாய் மக்களே வணக்கம், நான் UNGALAIPOL ORUVAN. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, ஃபுட் packing ஒர்க்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய நண்பர்கள் வந்து இந்த packing ஒர்க்கை பற்றி சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறீங்க. packing ஒர்க்காக வரேன், அந்த work எப்படி இருக்கும், ஈஸியாக இல்லை கஷ்டமா, அதை பற்றிலாம் கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த ஒர்க்கை பற்றி இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி யாராவது நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காட்டும், சரிங்களா? ஸோ ஃபுட் packing ஒர்க்கில் வேலை செய்கிற நம்ம நண்பரோட இப்போ நம்ம நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓகே, சொல்லுங்கள் ப்ரோ, உங்களை பற்றின டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில் மக்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள்.
ம். ஆ. ஓகே. ஆ என் பேர் வேல்முருகன். நான் வந்து இந்தியாவுல தமிழ்நாட்ல நாமக்கல்லேருந்து வரேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் வந்து romania வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. ரெண்டு வருஷத்துல நான் இப்போ மூணாவது கம்பெனியில work பண்ணிட்டுருக்கேன்.
மூணாவது கம்பெனியா?
மூணாவது கம்பெனி.
அப்போ வந்தது ஃபர்ஸ்ட் வந்தது வேற கம்பெனி.
ஃபர்ஸ்ட்டு கம்பெனி வந்து நான் வந்து வேர் ஹவுஸ்ன்னு வேர் ஹவுஸ் ப்ரூஃபி வேர் ஹவுஸ்.
ஓகே, அந்த வேர்ஹவுஸ் work எப்படி இருக்கும், அதை பற்றி கொஞ்சம்,
அந்த வேர் ஹவுஸ்ல work பண்ணிட்டுருந்தேன். அது கொஞ்சம் கஷ்டம் தான் ப்ரோ. வேர் ஹவுஸ பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் லிட்டில் பிட் கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும்.
அது எப்படிப்பட்ட ஒர்க்குன்னு ஏதாவது கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அ அ அது எப்படிப்பட்ட ஒர்க்னா, இப்போ நம்ம பிக் பண்ணி பேக் பண்றது. இப்போ நம்ம பொருள்லாம் இருக்கும்.
ஓகே,
அந்த பொருள வந்து ஒரு இடத்துல போயிட்டு, இப்போ பத்து பொருள் வேணும்னா, அந்த பொருள் எடுத்து பத்து பொருள் எடுத்து வச்சு நம்ப நம்மளோட வண்டியில வச்சுட்டு, அடுத்தது அ அந்த அப்படியே ஆர்டர் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஆர்டர் பண்ண பண்ண சொல்ல சொல்ல நம்ம எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கணும்.
இப்போ வேர்ஹவுஸ்ல வந்து எல்லா பொருளும் இருக்கும்.
ம்.
அவங்க வந்து இந்த பொருள் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஆர்டர் வரும். அந்த ஆர்டருக்கு ஏற்ற பொருளை வந்து பேக் பண்ணி எடுத்து வைப்பீங்களா?
ஆமா. பேக் பண்ணி அந்த ஆர்டருக்கு தகுந்த மாரி நம்ம அந்த இடத்துல போய் வச்சுருவோம்.
வச்சிருவீங்க.
அவங்க வந்து வெளிய டெலிவரி பண்ண வெ வெளிய கடைக்கு கொண்டு போயிருவாங்க. அவ்வளோதான்.
இப்படி தான் போகும் வேர் ஹவுஸ் work.
அந்த மாரி தான் அந்த மாரி தான் போகும் வேர் ஹவுஸ் work.
Okay okay. ம்,
அடுத்து நான் வந்து அதில ஒரு ஆறு மாசம் இருந்தேன். கொஞ்சம் ஆ சேலரி ப்ராப்ளம் அது மாரிலாம் இருந்துச்சு. அதனால அதுலேருந்து ரிலீவ் ஆயிட்டேன்.
ஓகே. ஏன் அங்கே ஓடி இதெல்லாம் கிடைக்கலையா?
அதுலேருந்து ரிலீவ் ஆயி இல்ல ஓடி அந்த மாரி இருந்துச்சு.
இல்லை
ஒ ஒர்க்கு ஒன்பது மணி நேரம். ஆஸ் யூசுவல் வந்து அங்க ஒன்பது மணி நேரம். ஒரு சில கம்பெனி எல்லா கம்பெனியும் romaniaல அப்படி இருக்காது.
அப்படி கிடையாது.
அ ஒரு சில கம்பெனி. அது அங்க வந்து ஒன்பது மணி நேரம் தான் ஆ ஆக்சுவலா work.
ஓகே,
work கொஞ்சம் ஹார்டா இருந்தனால எனக்கு என்னால முடியல.
முடியல. ஓகே ஓகே.
அதனால நான் கொஞ்சம் ரிலீவ் ஆயிட்டேன்.
எப்போ ஆறு மாசத்துல ரிலீவ் ஆயிட்டீங்களா?
ம். ஆறு மாசத்துலயே ரிலீவ் ஆயிட்டேன். ரிலீவ் ஆகி முன்னாடியே சொன்னேன்.
ம்.
இந்த மாரி அப்ரோச் பண்ணேன். எனக்கு இந்த மாரி முடியல. நான் வந்து வேற work நான் தேடிக்கிறேன். நீங்க வந்து அந்த பேப்பர் அ பேப்பர் சொல்லுவாங்க. பேப்பர்னா என்ஓசி ரிலீவிங் லெட்டர் அந்த மாரி குடுப்பாங்க.
ரிலீஸ் லெட்ரு, என்ஓசி ரிலீஸ்.
அ முன்கூட்டியே சொன்னனால, நம்ம சரி ஓகே நீங்க நெக்ஸ்ட் மந்த் ரிலீவ் ஆயிக்கிங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேப்பர் குடுத்து அனுப்பிச்சுட்டாங்க.
அப்போ ஆறு மாசத்துல நம்மளுக்கு என்ஓசி கொடுத்துட்டாங்க.
ஆ ஆறு மாசத்துலயே.
அதுவும் ஒரு சில கம்பெனி, ஆனால் இப்போ நாங்கள் இருக்கிற கம்பெனி வந்து எங்களுக்கு ஒன் இயர் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கம்பெனி ம், ம், ம்.
பட் உங்கள் கம்பெனி பரவாயில்ல, ஆறு மாசத்துல ரிலீவ் லெட்டர் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஓகே, ஆமாம், ஓகே ஓகே.
ஒரு சில கம்பெனி பொறுத்து நம்ம அப்ரோச் பண்ற விதத்துல இருக்கு. அப்ரோச் பண்ணா அவங்க குடுப்பாங்க.
ம்,
அதுக்கப்புறம் நான் வந்து புக்காரெஸ்ட்ன்னு ஒரு இடத்துக்கு வந்தேன்.
ஓகே.
புக்காரெஸ்ட்லேருந்து கொஞ்சம் வேலை தேடுனேன். கொஞ்சம் யாரும் தெரியல. புரிய புது விதமா தான் இருந்துச்சு. யாரு? என்ன? யார்கிட்ட போய் வேலை ஆனா இன்னொன்னு சொல்றேன்.
எப்படி வேலை கேட்கறது?
romania முழுக்க முழுக்க வந்து நம்ம ஓனா போய் work தேடி அ ஒரு job ல உட்கார முடியாது. ஏன்னா நெறைய பேர் சொல்லுவாங்க, நீங்க போய் தேடுங்க, அப்ளை பண்ணுங்க, job ரெஃபர் பண்ணுங்க, கம்பெனில போய் அப்ரோச் பண்ணுங்க அப்படின்னு.
Okay okay.
ஆனா அந்த மாரி romania முழுக்க நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே இப் இது வரைக்கும் ஏஜென்ட் மூலியமா தான் ஒரு கம்பெனி உள்ளேயே நுழைய முடியும்.
ஓஹோ! Okay okay.
நம்ப வந்து டைரக்ட்டா போய் அப்ரோச் பண்ணாவே, அவங்க ஃபர்ஸ்ட் வந்து டைரக்ட்டா அவங்களோட அவங்க ஒரு கம்பெனிக்குன்னு ஒரு ஏஜென்ட் வச்சிருக்காங்க. அந்த கம்பெனிக்கு அவங்க கால் பண்ணி என்ன பண்றாங்க ஆ romania agent எல்லா கம்பெனிக்குமே ஒரு ஆள் சப்ளை பண்றாங்க.
Okay okay. Romania Romania agent. Okay. Romania agent ஒருத்தவங்க இருக்காங்க. கன்சல்டன்சி.
ஆ கன்சல்டன்சி அப்ளை அ அவங்க பண்ணா மட்டும் தான் அவங்க ஆள் எடுத்துக்குவாங்க.
ஓகே. எடுக்கிறாங்க.
ஏன்னா வந்து நம்ம வந்து இங்க வந்து அவங்க work பர்மிட் பண்றாங்க அப்படின்னா, அவங்க செலவு பண்ணணும். நம்மளுக்கு ஒரு ஒருத்தவங்க work பர்மிட் குடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க செலவு பண்ணணும்.
ஓகே. ஆமா. செலவு பண்ணணும்.
நீங்க யாருன்னே தெரியாதவங்ககிட்ட வந்து உங்களுக்கு work பர்மிட் செலவு பண்ணி நீங்க இருப்பீங்களா? work பண்ணுவீங்களா? அந்த work வந்து அ கடைசி வரைக்கும் கன்டின்யூ பண்ணுவீங்களா? மினிமம் வந்து இங்க எல்லாமே எதிர்பார்க்கறவங்க வந்து ஒரு வருஷம் இருக்கணும்.
இருக்கணும்.
ஆ சொல்றது கரெக்ட்டு தான் நீங்க சொன்னது.
ஓகே. ஆமா.
ஒரு வருஷம் இருக்கணும்.
இருக்கணும்.
அந்த ஒரு வருஷம் இல்லாம பாதியிலேயே போனா வந்து அவங்க செலவு பண்ணி எடுக்க ஆள் எடுக்கிறது காசு அவங்க வேஸ்ட்டு தானே.
பெஸ்ட்.
அதை எதிர்பார்ப்பாங்க. அதுக்காக தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இங்க அ ஃபுல்லா கண்டல் கன்சல்டன்சி ம் கன்சல்டன்சி மூலியமா ஆள் எடுக்குறாங்க.
கன்சல்டன்சி மூலியமா. இப்போ நம்ம romaniaக்கு நம்ம ஏதோ ஒரு job மூலியமா வந்துட்டாலும் வேற job மாறணும்னா கன்சல்டன்சி மூலியமா தான் மாற முடியும்னு சொல்றீங்க.
ம். ம். க அதுக்குன்னு ஒரு சில கன்சல்டன்சி இருக்கு.
கன்சல்டன்சி இருக்கு, அவங்களுக்கு வச்சு தான் மூவ் ஆக முடியும்.
அவங்கள கிட்ட கேட்டோம்னா, ம் இந்த மாரி work இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க.
ஓகே.
நம்ம அது ஓகே இருந்துச்சுன்னா, அத பார்க்கலாம். இப்ப அப்புறம் ஸ்கில்டு work, இந்த பிளம்பரு, ஃபிட்டரு, பெயிண்டரு இந்த மாரி இருக்குன்னா, அவன் அதுக்கு தகுந்த மாரியும் அ கன்சல்டன்சி இருக்கு.
கன்சல்டன்சி இருக்காங்க. Okay okay.
Construction work.
ஒரு ஒரு work க்கு ஏற்ற மாதிரி கன்சல்டன்சி இங்கே இருக்காங்க.
ம். கன்சல்டன்சியும் இருக்காங்க.
அவங்கள நம்ம கண்டுபிடிச்சு அவங்க மூலியமா நம்ம வந்து அந்த job க்கு ட்ரை பண்ணி போகலாம்.
ம். ஆமா. அந்த நம்ப நம்மளுக்கு ஓகேனா
ஓகே. நீங்களும் அப்படிதான் இப்போ புக்காரெஸ்ட்ல வேற ஒரு கன்சல்டன்சியை ட்ரை பண்ணிட்டு வேற job க்கு என்ன பண்ணீங்க?
ட்ரை பண்ணி
மூணு job சொன்னீங்களா? ரெண்டாவது
ஆ அடுத்து வந்து நான் டயர் மோல்டு கம்பெனின்னு ஒரு ஒரு ட ஆ டைனமிக் டிசைன் europeன்ற ஒரு கம்பெனியில work பண்ணேன்.
டயர் மோல்டிங் கம்பெனியா? ஓகே
அந்த அ அதுவும் வந்து நாங்க ஏஜென்ட் மூலியமா தான் ஜாயின் பண்ணோம்.
ஓகே ஓகே.
அங்க போனோம். அங்க போயிட்டு நல்லா தான் நல்ல கம்பெனி டயர்லாம் மேக் பண்றது.
ம்.
கொரியன் கம்பெனி ஆக்சுவலா அது வந்து கொரியன் ஓனரு.
ஓகே.
நல்லா சேலரி நல்ல சேலரி.
சேலரிலாம் நல்லா இருக்குங்க.
நான் நல்லா ஓடிலாம் பார்த்து நல்ல சேலரிலாம் வந்துச்சு.
ம். ம்.
ஆனா திடீர்னு அவங்க வந்து அங்க லாஸா எப்படின்னா, அந்த கம்பெனி ஓரளவுக்கு அ ஏர்ன் பண்ண முடியல.
ஏர்ன் பண்ண முடியல.
கொஞ்சம் லாஸ் ஆயிட்டே போன மாரி இருந்துச்சு.
லாஸ் ஆகிட்டதுனால.
அதனால வந்து ஆட்கள் குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓ! Okay okay okay.
இப்ப இவ்வளோ பேர் இருக்குன்னா போதும் அப்படின்ற மாரி குறைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுவும் வித்தின் த்ரீ மந்த்லயே இந்த மாரி ஆயிருச்சு.
ம். ஓஹோ! Okay okay.
எங்க நாங்க போன நேரமா என்ன ஏதுன்னு தெரியல. மூணு மாசத்துலயே இந்த மாரி ஆயிருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் அங்கருந்து இல்ல இந்த மாரி நாங்க ஆளெல்லாம் ரெடியூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி, அங்கருந்து ரிலீவிங் லெட்டர் வாங்கி மறுபடியும் அந்த புக்காரெஸ்ட்ன்ற ஒரு இடத்துக்கு வந்து, அப்புறம் அங்க ஒரு ஒரு ம ஒன் மந்த் வந்து அ ஹாஸ்டல் மாரி. இப்ப நம்ம ஊர்ல சொல்லணும்னா பிஜி இந்த மாரி ரெண்ட் டெய்லி ஆ இல்ல, இல்ல, இல்ல.
போஸ்ட் கிராஜுவேட்டா? ஆ.
பிஜி மாரி எப்படின்னா, அவங்க ஹாஸ்டல் ஆ ஹாஸ்டல் மாரி.
தங்கறதுக்கு ஹாஸ்டல்ல தங்கறதுக்கு. Okay okay.
ஆ அந்த மாரி இடத்துலருந்து டெய்லி பே பண்ணிட்டு, கொஞ்சம் வேல தே தேடி போறது.
ம்.
இந்த மாரி தான். நான் இது வந்து ஃபர்ஸ்ட்டே சொன்னது உங்களுக்கு எப்படின்னா, எல்லாமே முழுக்க முழுக்க ஏஜென்ட் அப்படின்றப்ப, எங்களுக்கு அப்ப தெரியல.
ம்.
அப்போ romania வந்து புதுசுனால, நாங்களே இப்ப வந்து நான் எப்படின்னா, அ மேப்ல பார்த்து கம்பெனி போய், அங்க போய் டைரக்ட்டா அப்ரோச் பண்றப்ப, இதெல்லாம் நான் கத்துக்கிட்ட விஷயம்.
ஓ! ஓகே.
நானா கத்துக்கிட்ட விஷயம்.
நீங்களா வந்து அனு உங்களோட அனுபவத்த தான் இப்ப நீங்க சொல்றீங்க.
ம், ம்.
இது போய் நீங்க டைரக்ட்டா போயிட்டு கன்சல்டன்சி இல்லாம டைரக்ட்டா போய் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணி செலக்ட் ஆகலன்னோனே மறுபடியும் கன்சல்டன்சி மூலியமா போயிட்டு job அப்ளை.
இப்ப நான் ம். டைரக்ட்டா. ம், ம். ஆமா. அப்ப வந்து அது இப்ப தெரியல. அப்ப போய் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சில கம்பெனில இப்போ ஒரு சில கம்பெனிக்குன்னு பல சில ரூல்ஸ் இருக்கு.
ம்.
ஒரு Agent வச்சிருக்க மாரி, ஒரு சில கம்பெனிக்கு வந்து நீங்க இந்த கண்ட்ரிக்காரங்க, இந்த கண்ட்ரிக்காரங்க அப்படின்ற மாரி இருப்பாங்க.
Okay.
ஏன்னான்னா Language problem வரும்.
Okay. Language problem. Okay.
ஆ இப்ப நேபாள்காரங்க வேலை செய்றாங்கன்னா, அங்க நேபாள்காரங்க ஃபுல்லா வேலை செய்றாங்க அப்படின்னா, நம்ம இந்தியன்காரங்களுக்கு ஒரு சில ஹிந்தி ஓகே.
Okay.
மத்தபடி ஹிந்தி தெரியாதவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கனால, அந்த கம்பெனிக்காரங்க இப்ப நேபாள்னா நேபாள் ஃபுல்லா. நேபாள் அவங்க குடுக்குற ஆளுங்க அந்த மாரி எடுப்பாங்க.
Okay. ஆமா. நாங்க இப்ப ட்ரை பண்றப்ப கூட நேபாள் தான் கேட்கறாங்க சில கம்பெனில.
ம். அ சில கம்பெனியில வந்து பேர் சொல்லியே ஒன்லி நேபாள் ஆ.
நேபாள் மட்டும், ஸ்ரீலங்கா மட்டும் அப்படின்ற மாரி ஒன்லி ஸ்ரீலங்கன்ஸ், ஒன்லி நேபாள் அப்படின்னு.
அது எதுக்காகன்னா, அந்த வந்து லாங்குவேஜ் ப்ராப்ளம் வரும்.
ம்.
கொஞ்சம் அவங்க அட்டாச் ஆயிக்குவாங்க ஈஸியா. இப்ப நம்ம போய் ஈஸியா அட்டாச் ஆக முடியாது.
ஓகே. முடியாது. Okay, okay.
அதனால அந்த மாரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அங்க வெயிட் பண்ணி அடுத்து ஆ ஒரு ஏஜென்ட்ட புடிச்சு, அதுக்கப்புறம் புக்காரெஸ்ட்லேருந்து இப்ப நான் இப்ப சிபியூல இருக்கேன்.
சிபியூல என்ன கம்பெனி?
சிபியூல வந்து இப்போ நான் பிரெட் ஃபேக்டரியில டிரான்ஸ்அகப்னு ஒரு கம்பெனியில பிரெட் packing, மேக்கிங் இந்த மாரி work பண்ணிட்டுருக்கேன். இது நல்ல கம்பெனி, நல்லா போயிட்டுருக்கு.
Okay, okay.
இப்ப இங்க வந்து
So okay. இந்த கம்பெனி பத்தி சொல்லுங்க. இங்க வேலை எப்படி இருக்கு? இங்க ஓவர் டைம்லாம் இருக்கா? அக்காமடேஷன் ஃப்ரீயா? இத பத்திலாம் கொஞ்சம் போனஸ் எப்படி?
ம், ம்.
இப்ப இந்த கம்பெனில எவ்வளவு நாளா work பண்றீங்க?
இந்த கம்பெனில வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆகப்போகுது.
ஒன் இயர் ஆகுது. Super, super bro.
one year ஆகப்போகுது.
அப்ப இந்த கம்பெனி உங்களுக்கு செட் ஆயிடுச்சு.
நல்ல ம். நல்லா நல்லா செட் ஆயிருச்சு.
ம். Okay, okay.
ஓனரும் நல்ல ச நம்மளுக்கு என்ன தேவை, என்ன இது, என்ன வேணும்னாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணி உடனே பண் பண்ணி தராங்க.
பாஸ்.
நம்ம அர்ஜென்ட்டுக்கு பண்ணி தராங்க.
Okay, okay.
ம்.
அந்த கம்பெனில இருக்கிற பெனிஃபிட்லாம் கொஞ்சம் சொல்லுங்க. இப்ப என்னன்னா, இப்ப ஃபுட்டு ஃபுட்டுக்கு எவ்வளோ காசு குடுப்பாங்க?
பெனிஃபிட்டு ம்.
அக்காமடேஷன் இருக்கா? இயர்லி போனஸு இந்த ஈஸ்டரு, அ கிறிஸ்துமஸ் இது போல.
ம். ம், ம், ம்.
இல்ல வேற ஏதாவது போனஸ் எக்ஸ்ட்ரா இருக்கா?
ம், ம்.
இது போல வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா அலவன்ஸ் மாரி ஏதாவது வருமா? இத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா கொஞ்சம்.
ஆ. இப்போ வந்து இங்க நான் work பண்ற இடத்துல மூணு ஷிஃப்ட்டு. மூணு ஷிஃப்ட்டுனா ஆ ஆறு டூ ரெண்டரை, ரெண்டரை டூ பதினோரு மணி.
ஓகே.
நைட்டு பதினோரு மணிலேருந்து விடிய காத்தால ஆறு மணி. அந்த மாரி மூணு ஷிஃப்ட்டு ரெகுலரா போய்க்கிட்டே இருக்கும்.
ஆறு ஓகே, ஓகே. ம்.
ஆ ஓடி வந்து எப்பயாவது கிடைக்கும். அவங்க சொல்லுவாங்க, ஒ ஒர்க்லாம் அதிகமா இருக்கிற நேரத்தில ஓட்டிலாம் இருந்துச்சுன்னா, அது பார்த்தோம்னா ஓரளவுக்கு நல்ல சேலரி வரும்.
ஓகே.
டபுள் சேலரி குடுப்பாங்க.
ஓகே.
அதே மாரி ச சாட்டர்டே இந்த மாரி ஒர்க்லாம் ஏதாவது இருக்கும். ஒரு நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம்.
ஆனா சண்டே எப்பவுமே லீவ் தான்.
Sunday leave Sunday leave.
Saturday இருக்கும். ஆனா ஓகே.
ஆ சாட்டர்டே இருக்கும். இந்த மாரி ஆ அதுக்கு டபுள் சேலரி குடுத்துருவாங்க.
அதுக்கு டபுள் சேலரி. ஓகே. ம்.
நல்ல பெனிஃபிட்டா இருக்கும். என்ன work ஆஸ் யூசுவல் ஸ்பெசிஃபிக்கான work அப்படின்னா, ஆ பிரெட்டு, ஆ கேக்கு, சாக்லேட்டு, அப்புறம் இந்த சாண்ட்விட்ஜு, இந்த மாதிரி சாப்பிட்ற ஐட்டம் ஃபுல்லாக இவங்க இவங்க வந்து எப்படின்னா கம்பெனிலேருந்து இவங்க கடையும் வச்சுருக்காங்க.
ஓகே. ம் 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 ஃபுல்லாக சாப்பிட்ற ஐட்டம்.
இப்போ டிரான்ஸ்கப்பின்ற ஒரு கடையை வெளியே பார்த்துருப்பீங்க, அந்த கடையும் வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே. டிரான்ஸ் அகாடமி. ஆமாம்,
அதுக்கு வந்து டெலிவரி பண்ணுறது இவங்க ஓன் ப்ராடக்ட்டை செஞ்சு இவங்களே இவங்க கடைக்கு டெலிவரி பண்ணுறாங்க.
செஞ்சு. Okay okay, super.
அதனால் இவங்களே மேக் பண்ணி இது பண்ணுறனால எல்லாம் நல்லா பக்காவாக பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா கம்பெனி சூப்பராக எல்லாமே பண்ணுறாங்க. நல்லா ஓரளவுக்கு சேலரிலாம் ஓட்டிலாம் பார்த்தோம்னா எப்படியும் ஒரு அரௌண்ட் த்ரீ த த்ரீ தௌசண்ட்லி வரும். த்ரீ தௌசண்ட்லி இப்போ பேசிக் வந்து எல்லா கம்பெனிலுமே romania ஃபுல்லாக பேசிக் கம்பெனியே ரெண்டாயிரத்தி ஐநூறு, ரெண்டாயிரத்தி நானூறு, ரெண்டாயிரத்தி நானூறு தான் எல்லா கம்பெனியுமே நான் பார்த்த வச்சுக்குமே basic salary.
Three thousand. ஆ, அறுபதாயிரம் ஐம்பதாயிரம் பேக்கிங்க்கு basic salary, net salary.
அது இல்லாமல் நம்ம ஓட்டி பார்க்கறது, இந்த சாட்டர்டே எப்பயாவது வேலை work இருந்துச்சுன்னா அதில் வந்து கொஞ்சம் டபுள் சேலரி இந்த மாதிரி கொடுப்பாங்க.
Okay okay. இது போனஸ்லாம் இருக்கா? ஈஸ்டர் போனஸு, கிறிஸ்மஸ் போனஸ் இருக்கும்.
போன தடவை கிறிஸ்மஸ், இப்போ நான் இங்கே வந்து ஒன் இயர் ஆனதுனால கிறிஸ்மஸுக்கு எனக்கு வந்து முந்நூறு முந்நூறு லீ தான் கொடுத்தாங்க.
கிறிஸ் இது ஈஸ்டருக்கு
இந்த இயருக்கு ஈஸ்டர் நான் போன வருஷம் ஜூலை ஜூன் ஜூலை ஜூனில் தான் வந்தேன்.
அப்போ இந்த இது தெரியும், இந்த ஈஸ்டர் இப்போ வரப்போதில், அதனால
இந்த ஆ இந்த இப்போ இந்த ஈஸ்டர் அப்போ நம்மளுக்கு தெரியும் என்ன ம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க.
கொடுப்பாங்க. அதுவும் அப்போ முந்நூறு லீவ் வரத்துக்கு வாய்ப்பு.
மேபி பார்க்கலாம் அப்படின்னு.
ஓகே ஓகே. அப்போ work நேச்சர்லாம் ஓகே தான், ஈஸியாக தான்.
ஆ நேச்சுரலாக Okay bro, நல்ல கம்பெனி, நல்லா போயிட்டு.
எவ்வளோ சேலரி? அதான் ஓட்டிலாம் பார்த்தா மூவாயிரம் இப்போதைக்கு டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட்லேயே நெட் சேலரி கைக்கு நம்மளுக்கு.
ம் ஓட்டிலாம் ஆ ஆமாம் ப்ரோ. ம்
ஓகேவா? அப்போ ஃபுல்லாகவே நீங்கள் ஃபுட்டு வந்து மேக் பண்ணுறது தான்.
ஆ
அப்படியே எப்பயாவது வரும்போது ஃபுட்டெல்லாம் எடுத்துன்னு வரலாமா வீட்டுக்கு?
ஆ ஆமாம். இப்போ ஃபுட்டெல்லாம் எடுத்தோம்னா ப்ரெட்டு ஏதாவது ஆ ப்ரெட்டு கேக்கு கேக்குலாம் எடுத்துட முடியாது.
இப்போ ப்ரெட்டு, கேக்கு இதெல்லாம். ம்
ப்ரெட்டே கொடுத்துருவாங்க. ப்ரெட்டு வந்து வெளியே வச்சுருவாங்க.
ம்
ஆளுக்கு ஒரு பாக்கெட்டு அப்படின்ற மாதிரி அலௌடு.
ம்
ஆளுக்கு ஒவ்வொன்றும் எடுத்துகிட்டு வரலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, யாருமே சொல்லிட்டு மாட்டாங்க. அதுக்குன்னு தனியாக ஒரு இடம் ஃபிக்ஸ் பண்ணி அங்கே வச்சுருப்பாங்க.
ஓகே ஓகே
நம்ம சாப்பாடுக்கு தேவையான ஒரு ப்ரெட்டு டெய்லி ஒரு ப்ரெட்டு ஒரு ப்ரெட்டு பாக்கெட் மாதிரி கொடுப்பாங்க, எடுத்து வந்துடலாம்.
ஓகே ஓகே. சரி, ஓகே.
ம்
இப்போ நம்ம நண்பர்களுக்கு இப்போ packing ஒர்க்குன்னு வரவங்களுக்கு நீங்கள் இப்படி வாங்க, ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க, இல்லை வேற ஏதாவது சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா? இப்போ யாராவது india லேருந்து வராங்கன்னா அவங்களுக்கு சில விஷயத்த நம்ம இது அட்வைஸாக பண்ணலாம்.
ம்
ஆனால் உங்களுக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அதனால அதை யோசிச்சு இந்த மாரி யோசிச்சுன்னு வாங்க, ரொம்ப ஹை சேலரியில் வராதீங்க சப்போ அந்த மாரி சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ பேசிக்கான கான்செப்ட் என்னன்னா, நம்ம வந்து அங்கேருந்து ஊர்லேருந்து வரோம் அப்படின்னா, இல்லை நான் இந்த வேலை தான் செய்வேன் அப்படின்ற வந்து தாட்டை வந்து அங்கேயே விட்டுருங்க.
ஏதாவது சொல்லணும் கரெக்டான.
நம்ம வெளிநாடுன்னு பொறுத்த வரைக்கும் பொதுவாக நான் ஒரு கருத்து சொல்கிறேன். இந்த வேலை தான் செய்வேன், இந்த வேலை நான் இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு ஒரு தாட்டோட வந்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக தான் இருக்கும். நீங்கள் எல்லா வேலையும் செய்ய மா செய்கிற மாதிரி தான் இருக்கும். ஆக்சுவலாக நீங்கள் கம்பெனி உங்களை வந்து எடுத்துக்கிறதே வந்து ஃபாரினர் work பண்ணுறதே எல்லா வேலையும் செய்வான், எல்லாமே பண்ணுவான் அப்படின்ற நான் அவங்க இது பண்ணி தான் அவங்க எடுத்துக்கிறாங்களே. அதனால நான் இந்த வேலை செய்வேன் அந்த வேலை செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு கான்செப்டை வந்து நம்ம மைண்ட்லேருந்து எரேஸ் பண்ணிடணும். அது ஒரு பேசிக்கான கான்செப்ட்டு.
அப்புறம் packing பொறுத்த வரைக்கும் நீங்கள் டிவிலலாம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. பிரெட்டு packing, பிரெட் கம்பெனி இந்த மாதிரிலாம். அதில் கொஞ்சம் கன்வேயர்லலாம் போகும். கொஞ்சம் நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக work பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஸ்பீடாக work பண்ணும்.
ஆனால் ஹா ஹார்ட் work இருக்காது.
ஓகே.
கொஞ்சம் வந்து ஸ்பீட் ஆ நம்ம கன்வேயரில் வரும்.
அது பிரெட்டு மேக் ஆகி மேக் ஆகி வர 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 நம்ம ஆமாம், இப்போ இப்போ ஒரு இந்த இதில் கூட நம்ம டிவியில் பார்த்தது தான்.
கன்வேயர் கன்வேயர். ம், ம்.
இந்த என்ன சொல்லுவாங்க, அது இன்டர்வல், இது ஐயோ டக்குன்னு வரல எனக்கு அது.
இப்போ ஓடிட்டு இருக்கும்.
விளம்பரம், விளம்பரத்தில் கூட ஆடில் கூட நம்மளுக்கு சில நேரத்தில் இந்த வாட்டர் பாட்டில் போயின்னே இருக்கும், டக்கு டக்குன்னு மூடி வச்சுட்டு இது வந்துட்டு அது போல தான் மேக் ஆகி ஆமாம் வேலை செய்யணும்.
ஆ, ஆ ஆடு. ஆ போயிட்டே இருக்கும். டக்கு டக்குன்னு மாட்டிட்டே இருப்பாங்க. ஆ அதுக்கு ஆள் இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் வேகமா செய்ற மாரி இருக்கும். அது அந்த இது ஸ்பீடுக்கு ஏத்துற மாரி ஸ்பீடுக்கு ஏத்துற மாரி வேலை செய்யணும். ரொம்ப ஸ்பீடா வேலை செய்யணும்னா, கொஞ்சம் ஸ்பீடுக்கு ஏத்த மாரி கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருக்கணும்.
ஓகே ஓகே.
கொஞ்சம் வெயிட் தூக்குறது அந்த மாரிலாம் எதுவும் இருக்காது.
ம்
சும்மா சின்ன சின்ன பொருள், சின்ன சின்ன வெயிட்டா இருக்கும்.
இதுதான்.
அதனால ஒண்ணும் கொஞ்சம் வேகமா வேலை செய்யலாம்.
ஓகே
கொஞ்சம் packing பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் வேகமா வேலை செய்ற மாரி இருக்கும். மத்தபடி வேற எந்த ஹார்ட் ஒர்க்கும் இருக்காது.
ஓகே ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ.
ம்.
ஓகே மக்களே, உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே packing work ஐ பற்றி ஃபுல் டீட்டெயில் நண்பர் கொடுத்துட்டாரு.
ஓகே.
ஸோ ஓகேவா, நீங்கள் வந்து packing work கு வரீங்கன்னா நீங்கள் வந்து இந்த work தான், பொதுவாகவே எந்த work வந்தாலும் நண்பர் சொன்ன மாரி இந்த work இந்த வேலை மட்டும்தான் செய்வேன், வேறு எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்லாம் ஒரு மைண்ட் செட்டில் வராதிங்க. எந்த வேலை கிடைச்சாலும் ஃபஸ்ட்டு செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாரி கூட நீங்கள் வேலை வேற தேடிக்கலாம்னு சொல்கிறாப்புல. சரிங்களா? சரி ஓகே மக்களே, ஃபுட் பேக்கிங்காக வரவங்க யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. வேலை ரொம்ப ஈஸி தான், ரொம்ப கஷ்டம் இல்லை. இன்னும் கொஞ்சம் இப்போ இதில் ஃபுட்டு மேக் ஆகி வரும்போது packing அந்த ப்ரெட்லாம் மேக் ஆகி வரும்போது இவர் பிரெட் கம்பெனியில் work பண்ணுறதுனால அதை சொல்கிறாரு. சப்போஸ் நீங்கள் வேறு ஏதாவது packing work போனீங்கன்னா இப்போ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஸ்பீடை வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி வார்ம் அப் பண்ணீங்க. சரிங்களா? ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you very much. Bye.
Bye bro.
<laughs>